நெல் பயிருக்கு 35லேருந்து 40 நாள் நம்ம இரண்டாவது மருந்து அடிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா இந்த இரண்டாவது மருந்து நம்ம அடிக்காத வேலையில் என்னென்ன நடக்குன்னு பார்க்கும்போது நம்ம நெல் பயிரில் பூ எடுக்கிற சமயத்தில் வெண்பூ அதிகமாக வருங்க. இதுக்கு என்ன காரணம் பார்க்கும்போது இந்த 30லேருந்து 35 நாளில் குருத்துப்புழு தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருந்து அதுக்கு நம்ம சரியான நம்ம மருந்தடிச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாட்டினா அந்த பூ வர சமயத்தில் இந்த வெண்பூ வந்து அதிகமாக வரும். இந்த வெண்பூ எதனால் வருதுன்னு பார்க்கும்போது இந்த குருத்துப்புழு போயிட்டு தண்டை ஃபுல்லாக அடித்து சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மருந்து அடித்தாலுமே இந்த பயிர்லேருந்து வந்து தண்டு வந்து பெருசாக வளராமல் புதிய புதிய இலைகள் மட்டும் தான் வந்துகிட்ருக்கும். அந்த நேரத்தில் அங்கேருந்து வரக்கூடிய பூன்னு பார்க்கும்போது அது பால் ஏற முடியாத நிலைமைக்கு போயிட்டு அதனால் வந்து வெண்பூவாக மாறுங்க. அதாவது சுத்தமாக வந்து பால் ஏறி இருக்காது, பதறாத அதிகமாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே இந்த 30லேருந்து 35 நாள் இந்த வரக்கூடிய இந்த குருத்துப்புழுவும் ஒரு காரணமாக அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலும் இந்த 30லேருந்து 35 நாள் அதிகமாக வரும். இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன மருந்து அடிக்கலாம் அதை பற்றி நம்ம LKG விவசாய யூடியூப் சேனல் ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள்.